வணக்கம். இன்னைக்கு நாம டாக்டர் பிரசாந்தா சக்கரவர்த்தி எழுதின Explaining Life Through Evolution அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இவர் வந்து லூசியானால ப்ரொஃபஸரா இருக்காரு. அங்க மியூசியத்தோட கியூரேட்டராகவும் இருக்காரு. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்.
ம்.
இந்த புத்தகம் வெறும் பரிணாம வளர்ச்சி பத்தி மட்டும் பேசல, அதோட சம்பந்தப்பட்ட தப்பான புரிதல்கள், அது ஏன் முக்கியம், ஏன் சில இடங்கள்ல அதை பத்தி பேசுறதே ஒரு சவாலா இருக்கு அப்படிங்கறதையும் ஆசிரியரோட அனுபவம் வழியா சொல்லுது.
ஆமா, கரெக்ட்.
சோ இந்த புத்தகத்தோட முக்கிய கருத்துக்களையும் அது நமக்கு என்ன சொல்ல வருதுங்கிறதையும் அலசுறது தான் நம்ம நோக்கம். உங்களுக்காக இங்க அதோட முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம்.
ஆமா. இந்த புத்தகம் வந்து உயிர்களோட வரலாறு, பரிணாமம் எப்படி நடக்குது, அது சம்பந்தமா இருக்கிற சில சர்ச்சைகள், இன்னைக்கு உலகத்துல அதோட தாக்கம் என்ன, இப்படி பல விஷயத்த சயின்டிபிக்கா அணுகுது.
சரி.
வெறும் தகவலா இல்லாம பரிணாமத்தை ரொம்ப எளிமையா தெளிவா புரிய வைக்கணும், பொதுவா இருக்கிற தப்பான எண்ணங்களை சரி செய்யணுங்கிறதும் இந்த புத்தகத்தோட ஒரு முக்கியமான இலக்கு. வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம்.
சரி, முதல்ல ஆசிரியர் ஏன் இந்த புத்தகத்தை எழுதினார்? குறிப்பா லூசியானால நடந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாரு இல்லையா?
ஆமா, ரெண்டாயிரத்தி எட்டுல லூசியானால கொண்டு வந்த லூசியானா சயின்ஸ் எஜுகேஷன் ஆக்ட் அப்படிங்கிற சட்டம் ஒரு முக்கியமான தூண்டுதல்.
ஓஹோ.
அந்த சட்டம் சயின்ஸ் கிளாஸ்ல பைபிள்ல சொல்ற படைப்பு கொள்கையையும் பரிணாமத்துக்கு பதிலா இல்லனா அதோட சேர்த்தோ கற்பிக்கலான்னு ஒரு மாதிரி மறைமுகமா அனுமதிச்சது.
அப்போதைய கவர்னர் பாபி ஜிண்டால் கூட இதை ஆதரிச்சார்னு சொல்றாங்க. அவரும் இந்திய வம்சாவளி தான்.
ஆமா, அவரும் தான். இது வந்து ஆசிரியருக்கு ஒரு பெரிய ம், ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு.
இது ஏன் இவ்ளோ பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுது? சயின்ஸும் மத நம்பிக்கையும் ஒன்னா இருக்க முடியாதா?
ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அறிவியல்ங்கிறது நாம டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஆதாரங்களோட விளக்கங்களை தேடுற ஒரு முறை, சரிங்களா?
சரி.
ஆனா கடவுள் செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கைகளை நாம சயின்ஸ் கருவிகளை வச்சு டெஸ்ட் பண்ண முடியாது. அதனால அதை சயின்ஸ் கிளாஸ்ல கற்பிக்கிறது சரியில்லைன்னு சொல்றாரு.
ஆனா சயின்ஸ் மதத்துக்கு எதிரானதுன்னு ஒரு சொல்லலையே.
இல்ல இல்ல, அப்படி சொல்லல. சயின்ஸ் மதத்துக்கு எதிரானது இல்ல, மதம் சயின்ஸ்க்கு எதிரானதும் இல்ல. ஸ்டீஃபன் ஜே கூல்ட் சொன்ன மாதிரி ரெண்டுக்குமே அதனதன் முக்கியத்துவம் இடம் இருக்குன்னு ஏத்துக்கிறாரு. ஆனா அந்த இடங்கள் வேற வேற, அதுதான் முக்கியம்.
இது அமெரிக்கால மட்டும் இல்ல, வேற சில நாடுகள்லயும் இந்த பரிணாம எதிர்ப்பு இருக்குன்னு சொல்றாரு இல்லையா? துருக்கி மாதிரி நாடுகள்ல.
ஆமா, துருக்கிய உதாரணங்க சொல்றாரு. ஆனா இந்தியால நிலைமை வேற. இங்க பரிணாமத்தையும் அறிவியலையும் மக்கள் பொதுவா ஏத்துக்கிறாங்கன்னு குறிப்பிடுறாரு.
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒப்பீடு.
ஆமா, இந்த பின்னணியில தான் ஆசிரியர் வந்து அறிவியலை புரிஞ்சுக்கிறதுல நம்பிக்கை, அதாவது ட்ரஸ்ட் எவ்ளோ முக்கியம்னு சொல்றாரு. அவரோட டீச்சிங் அனுபவத்துல மாணவர்கள் எப்படி உண்மையான சயின்ஸ் தகவலை பாக்குறாங்க, எங்க தடுமாறுறாங்கன்னு கவனிச்சிருக்காரு.
இப்ப சோஷியல் மீடியாவுல வர்ற தப்பான தகவல்கள் மத்தியிலே இது ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா. அதனால தான் கூகுள் ஸ்காலர் மாதிரி கருவிகள் மூலமா சரிபார்க்கப்பட்ட அறிவியல் கட்டுரைகளை, பியர் ரிவ்யூட், எப்படி பாக்குறதுங்கிறதோட முக்கியத்துவத்தையும் சொல்றாரு.
அப்போ இந்த புத்தகம் சொல்ற பரிணாம வளர்ச்சியோட பேசிக் கான்செப்ட்ஸ் என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா?
புத்தகம் அத மாற்றத்துடன் கூடிய வம்சாவளி, அதாவது டிசென்ட் வித் மாடிஃபிகேஷன் சிம்பிளா சொல்லுது.
மாற்றத்துடன் கூடிய வம்சாவளி.
ஆமா, அதாவது உயிரினங்கள் காலப்போக்குல தன்னோட மூதாதையர்கள் கிட்ட இருந்து சின்ன சின்ன மாற்றங்களோட உருவாகுது. இதுதான் பேசிக்.
இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் இதுக்கு பின்னாடி பெரிய விஷயங்கள் இருக்கு போல. நமக்கு ஏன் அஞ்சு விரல் இருக்கு, நம்ம முதுகுத்தண்டு ஏன் வளைஞ்சிருக்கு, ஆண்களுக்கு ஏன் மார்பு காம்பு இருக்கு, இதுக்கெல்லாம் பரிணாமம் தான் பதில் சொல்லுதுன்னு சொல்றாரு.
கரெக்ட். அதாவது பரிணாமம்ங்கிறது ஒரு இன்ஜினியர் புதுசா டிசைன் பண்ற மாதிரி இல்ல. ஏற்கனவே இருக்கிற பார்ட்ஸ வச்சு கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி புது தேவைக்கு ஏத்த மாதிரி சரி செய்யற ஒரு டிங்கரர் மாதிரி.
ஓ, ஒரு உதாரணம்?
உதாரணத்துக்கு மீன்கள் கிட்ட இருந்த ஒரு அமைப்பு தான் பல மாற்றங்களுக்கு அப்புறம் நம்ம முதுகெலும்பா மாறியிருக்கு.
ஓகே.
மிக சரியா சொன்னீங்க. இதனாலயே பரிணாமத்தை ஒரு நேர்கோட்டு பயணமா, அதாவது ஏதோ கீழ்நிலை உயிரினங்கள்ல இருந்து மனிதனை நோக்கி போற ஒரு முன்னேற்ற பயணம் மாதிரி பாக்குறது தப்புன்னு ஆசிரியர் அழுத்தமா சொல்றாரு.
அந்த ஃபேமஸான படம், குரங்கு மனுஷனா மாறுற மாதிரி.
ஆமா, அந்த படம் பரிணாமத்தோட உண்மையான சித்திரம் இல்ல.
அப்போ உண்மையான சித்திரம் எப்படி இருக்கும்? ஒரு புதர் மாதிரி இருக்குமா?
கரெக்ட். ஆசிரியர் அத ஒரு புதர் மாதிரி இல்லனா வெடிச்சு செதற பட்டாசு மாதிரி யோசிக்க சொல்றாரு. ஒரே பாயிண்ட்ல ஆரம்பிச்சு பல டைரக்ஷன்லயும் கிளப்பரப்பி போகுது.
அப்போ மனிதர்கள் ஒரு கிளை மட்டும்தான்?
அந்தே, மனிதர்கள் இந்த புதரோட ஒரு கிளைதான். நாம ஏதோ பரிணாமத்தோட உச்சகட்டம் கிடையாது. இன்னைக்கு வாழ்ற எல்லா உயிர்களும் பாக்டீரியாவிலிருந்து திமிங்கலம் வரைக்கும் இந்த மரத்தோட சமகால கிளைகள் தான். எல்லா உயிரும் ஒன்னோட ஒன்னு தொடர்புடையது. இதுதான் மைய கருத்து.
சரி, இந்த மாற்றங்கள்லாம் எப்படி நடக்குது? டார்வின் சொன்ன இயற்கை தேர்வு, அதாவது நேச்சுரல் செலெக்ஷன் பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
இயற்கை தேர்வு ஒரு முக்கியமான வழிமுறை. டார்வினும் ஆல்ஃபிரட் ரசல் வாலஸ் அப்படிங்கிறவரும் தனித்தனியா இந்த கான்செப்ட சொன்னாங்க.
ஓகே.
சிம்பிளா சொன்னா, ஒரு குறிப்பிட்ட சூழல்ல எந்த உயிரினம் நல்லா பொருந்தி வாழுதோ அது மத்தத விட அதிகமா தப்பிச்சு இனப்பெருக்கம் செஞ்சு தன்னோட அந்த குணங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்துது.
இதுக்கு உதாரணம் ஏதாவது இருக்கா புத்தகத்துல?
இருக்கு. ஒரு மீன் கூட்டத்தை உதாரணம் சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட கலர்ல இருக்கிற மீன்கள் வேட்டையாடிகள் கிட்ட இருந்து தப்பிக்க ஈஸியா இருந்தா காலப்போக்குல அந்த கலர் மீன்களோட எண்ணிக்கை அதிகமாகும்.
அப்போ சர்வைவல் ஆஃப் the ஃபிட்னஸ்னா உடம்பு வலிமையா இருக்கிறது இல்லையா?
இல்ல, இது ஒரு பொதுவான தப்பான புரிதல். ஃபிட்னஸ் அப்படிங்கிறது அந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி ஃபிட்டா இருந்து வெற்றிகரமா ரீப்ரொடியூஸ் பண்றது. உடல் வலிமை சில சமயம் உதவலாம், ஆனா அது மட்டுமே காரணம் இல்ல. இனப்பெருக்க வெற்றி தான் முக்கியம். ஆனா இயற்கை தேர்வு மட்டும் பரிணாமத்தை இயக்குற ஒரே சக்தி இல்ல.
ஓ, வேற என்ன வழிமுறைகள் இருக்கு?
இப்போ மயிலோட அந்த பெரிய தோகை, அது உயிர் பிழைக்க உதவுற மாதிரி தெரியலையே. அதுக்கு தான் பால் வழி தேர்வு, அதாவது செக்ஷுவல் செலெக்ஷன்னு பேரு. சில குணங்கள் உயிர் பிழைக்க நேரடியா உதவலனாலும் இணை தேர்வுல, மேட் சாய்ஸ்ல பிளஸ்ஸா இருக்கிறதால அது நிலைச்சு நிக்குது.
மயில் தோகை மாதிரி.
ஆமா, மயில் தோகை ஒரு பெஸ்ட் உதாரணம். பெண் மயில்கள் நல்ல பெரிய பிரகாசமான தோகை இருக்கிற ஆண் மயில்களை செலக்ட் பண்ணுது. இதே மாதிரி மனிதர்கள்ல இருக்கிற சில பால் வேறுபாடுகளை, உயரம் மாதிரி, வெறும் இணை தேர்வுன்னு மட்டும் பார்க்காம ஹார்மோன்கள் மூலமாவும் விளக்கலாம்னு ஒரு புது கருத்தையும் டான்ஸ்வர்த்தோட ஆய்வு புத்தகம் சொல்லுது.
இன்ட்ரெஸ்டிங். சரி, இந்த மாற்றங்களுக்கெல்லாம் அடிப்படை என்ன? மரபணுக்கள், ஜீன்ஸ் எப்படி இதுல பங்கு வகிக்குது?
அங்கதான் மரபியல் மற்றும் மாறுபாடு வருது, ஜெனடிக்ஸ் அண்ட் வேரியேஷன் வருது. மெண்டலோட பட்டாணி சோதனைகள் பண்புகள் எப்படி கடத்தப்படுதுன்னு காட்டுச்சு இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு நமக்கு தெரியும், டிஎன்ஏ தான் உயிர்களோட ப்ளூ பிரிண்ட். இந்த டிஎன்ஏல வர்ற மாற்றங்கள் தான் பிறழ்வுகள், அதாவது மியூட்டேஷன்ஸ்.
எல்லா மியூட்டேஷனும் கெட்டதா?
இல்ல இல்ல, பெரும்பாலான மியூட்டேஷன்ஸ் எந்த பெரிய பாதிப்பையும் தராது, நடுநிலையானவை. இது கிமோராவோட தியரி. சில கெடுதல் செய்யலாம், ரொம்ப சில நல்லதும் செய்யலாம். இந்த வேறுபாடுகளும் ரீப்ரொடக்ஷன் அப்போ நடக்கிற மறுசேர்க்கை, அதாவது ரீகாம்பினேஷனும் தான் உயிரினங்களுக்குள்ள வித்தியாசத்தை உருவாக்குது. இந்த வேறுபாடு தான் பரிணாமத்துக்கான மூலப்பொருள்.
அப்போ இந்த மாற்றங்கள்லாம் சேர்ந்து சேர்ந்து புது உயிரினம், அதாவது ஸ்பீஷீஸ் எப்படி உருவாகுது?
அதுக்கு பேரு சிற்றுநோற்றம், ஸ்பீசியேஷன். இதுக்கு ரெண்டு முக்கிய விஷயம் தேவை. தனிமைப்படுத்தல், ஐசோலேஷன், அப்புறம் காலம்.
தனிமைப்படுத்தல்னா?
ரெண்டு குரூப் ஆஃப் உயிரினங்கள் ஏதோ ஒரு காரணத்தால, ஒரு மலை, ஆறு மாதிரி புவியியல் தடை, இல்லனா உணவு பழக்கம் மாறுறது, ஒன்னோட ஒன்னு கலக்காம தனியா போயிடுச்சுன்னா, காலப்போக்குல அதுங்க ரெண்டும் வேற வேற பாதையில பரிணமிச்சு புது சிற்றினங்களா மாற வாய்ப்பு இருக்கு.
ஒரு தீவுல இருக்கிற பறவைங்க மாதிரி இருக்கு.
நிறைய இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது புதைப்படிவங்கள், அதாவது ஃபாசில்ஸ். ஆசிரியர் இத உயிர்களின் புத்தகம் அப்படின்னு அழகா சொல்றாரு.
உயிர்களின் புத்தகம்.
ஆமா, இந்த புத்தகம் முழுசா இல்லாம இருக்கலாம், பல பக்கம் காணாம போயிருக்கலாம், இல்ல கிழிஞ்சு போயிருக்கலாம், அழிஞ்சு போன உயிரினங்கள் மாதிரி. ஆனா இருக்கிற பக்கங்கள் கோடிக்கணக்கான வருஷத்துல உயிர்கள் எப்படி மாறிச்சுங்கிறதுக்கு ஆதாரம் தருது.
உதாரணத்துக்கு?
ஆர்கியாப்டெரிக்ஸ் அப்படின்னு ஒரு புதைப்படிவம். இது வந்து ஊர்வனவுக்கும் பறவைக்கும் நடுவுல இருக்கிற மாதிரி குணங்களை காட்டுது. பல்லு, நீலவால் ஊர்வன மாதிரி, ஆனா இறக்கை, இறகு பறவை மாதிரி.
ஓ.
அதே மாதிரி டிக்டாலிக்னு ஒரு புதைப்படிவம். இது மீனுக்கும் நிலத்துல வாழ்ற நாலு கால் உயிரினத்துக்கும் நடுவுல இருக்கு. இந்த மாதிரி இடைநிலை புதைப்படிவங்கள் பரிணாம பாதையை தெளிவா காட்டுது.
அதனால தான் மியூசியம்லாம் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
கண்டிப்பா. இயற்கை வளர்ச்சி அருங்காட்சியகங்கள் ரொம்ப முக்கியம். அங்க சேகரிக்கிற மாதிரிகள் தான் இந்த வரலாற்றை படிக்க உதவுது.
பலவற்றை காப்பாற்ற சிலவற்றை தியாகம் செய்தல்ங்கிற அடிப்படையில சயின்ஸ் ரிசர்ச்சுக்காக சில மாதிரிகளை சேகரிக்கிறது அவசியமாகுது.
புதைப்படிவங்கள் இல்லாம வேற எப்படி உயிரினங்களுக்கு இடையிலான உறவுகளை தெரிஞ்சுக்கிறோம்?
அதுக்கு தான் உயிர்களின் மரம்ங்கிற கான்செப்ட் வருது. இது ஒரு நேர்கோடு ஏணி மாதிரி இல்ல, கிளை பரப்பி விரிஞ்ச ஒரு மரம். நம்ம முன்ன சொன்ன மாதிரி இன்னைக்கு வாழ்ற எந்த உயிரும் இன்னொன்னு விட பழசு கிடையாது.
எல்லாமே சமகால கிளைகள் தானே?
ஆமா, எல்லாமே இந்த மரத்தோட நுனியில இருக்கிற சமகால களைகள் தான். நம்ம ஒரு உயிரோட நேரடி மூதாதையரை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனா அதோட ரொம்ப நெருக்கமான சொந்தக்காரங்க யாரு, சிஸ்டர் குரூப்ஸ்னு கண்டுபிடிக்க முடியும்.
இதுக்கு டிஎன்ஏ எப்படி உதவுது?
டிஎன்ஏ ஒப்பீடுகள் இந்த உறவுகளை ரொம்ப துல்லியமா உறுதிப்படுத்துது. நம்ம டிஎன்ஏவையும் சிம்பன்சி டிஎன்ஏவும் ஒப்பிட்டா ரொம்ப நெருக்கமான ஒற்றுமை தெரியும்.
ஆமா.
அதே மாதிரி மனிதர்கள் மற்ற பாலூட்டிகளோடும், பாலூட்டிகள் மத்த முதுகெலும்பிகளோடும், முதுகெலும்பிகள் மீன்களோடும் பொதுவான மூதாதையர்களை ஷேர் பண்றத டிஎன்ஏ காட்டுது. இந்த புத்தகம் உயிரோட முதல் தோற்றம், ஆரிஜின் ஆஃப் லைஃப் பத்தின சில ஐடியாஸையும், LUCA, last universal common ancestor, R N A world ஹைபாத்தசிஸையும் சொல்லுது. ஆனா முதல் உயிர் எப்படி வந்துச்சுன்னு இன்னும் நமக்கு முழுசா தெரியாதுன்னு ஆசிரியர் ஒத்துக்கிறாரு.
பரிணாமத்தை பத்தி பேசும்போது நிறைய தப்பான புரிதல்களும் இருக்கு இல்லையா? புத்தகம் எதையெல்லாம் சுட்டி காட்டுது?
ஆமா, நிறைய இருக்கு. ஒண்ணு, நம்ம ஏற்கனவே பேசின பழமையான பிரிமிட்டிவ் உயிரினம்ங்கிற ஐடியா. கங்காருவோட பிரசவம் நமக்கு சிம்பிளா தெரியலாம், ஆனா அது அதோட சூழலுக்கு ஏத்த பரிணாமம்.
பிளாட்டிபஸ் மாதிரி.
ஆமா, பிளாட்டிபஸ் முட்டையிடும் பாலூட்டி, அதோட அலகால எலக்ட்ரிக் ஃபீல்ட உணர முடியும், கால்ல விஷமுள் இருக்கு. இதெல்லாம் அத பழசு ஆக்காது, அதோட தனித்துவமான பரிணாம பாதைய காட்டுது.
மனித உடம்பு ஒரு பெர்ஃபெக்ட் டிசைன்கிற எண்ணமும் தப்புன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. நம்ம முழங்கால் ரெண்டு கால்ல நடக்கிறதுக்கு நூறு சதவீதம் சரியா டிசைன் ஆகல. அதனால தான் நிறைய பேருக்கு மூட்டு வலி வருது. நிமிர்ந்து நடக்கிறதால முதுகு தண்டுல பிரச்சனை வருது.
குரல் வழி நரம்பு பத்தியும் சொல்றாரு இல்லையா?
ஆமா, அந்த லாரிஞ்சியல் நர்வ் மூளையிலிருந்து கிளம்பி இதயம் வரைக்கும் கீழே போய் அப்புறம் திரும்ப மேல குரல் வளைக்கு வருது. இது ஒரு புத்திசாலித்தனமான டிசைன் இல்ல, மீன்கள்ல இருந்த அமைப்பு அப்படியே மாறி வந்ததால வந்த ஒரு வினோதமான பாதை. இது மாதிரி நிறைய உதாரணம் இருக்கு. பரிணாமம் ஒரு டிங்கரர் தான் காட்டுறதுக்கு, ஒரு பர்ஃபெக்ட் டிசைனர் இல்ல.
அந்த நேர்கோட்டு பரிணாம கருத்து, கிரேட் செயின் ஆஃப் பீயிங், எப்படி சமூகத்துல தப்பா பயன்படுத்தப்பட்டுச்சு?
அது ரொம்ப ஆபத்தான ஒரு தப்பான புரிதல். உயிரினங்களை ஒரு ஏணிப்படி மாதிரி அடுக்கி மனுஷனை உச்சியில வைக்கிறது, அதுலயும் ஒரு குறிப்பிட்ட இன இல்ல பாலின மனுஷனை உச்சியில வைக்கிறது.
ஓ.
இது வந்து இனவாதம், பாலினவாதம் மாதிரி சமூக படிநிலைகளை நியாயப்படுத்த ஹிஸ்டரியில யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது பரிணாமத்தோட உண்மையான கிளை பரப்புற தன்மைய காட்டல, மாறா சமூக ஏற்றத்தாழ்வுக்கு சயின்ஸ் சப்போர்ட் தர்ற மாதிரி தப்பா பயன்படுத்தப்பட்டுச்சுன்னு ஆசிரியர் விளக்குறாரு.
இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. சரி, இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதால இன்னைக்கு உலகத்துல நமக்கு என்ன பயன்?
பரிணாமத்தை புரிஞ்சுக்கிறது ஏன் இப்ப முக்கியம்?
பல காரணங்களுக்காக முக்கியம். முதல்ல நாம இப்போ மானுடவியல் யுகம், அதாவது ஆந்த்ரோபோசீன்ல வாழ்றோம். மனுஷங்களோட செயல்பாடுகள் பூமி மேலையும் மத்த உயிரினங்கள் மேலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
செயற்கை தேர்வு, ஆர்டிஃபிஷியல் செலெக்ஷன். நாம விரும்புற குணங்களுக்காக நாய்களை புத்தகத்துல வர்ற பெஸ்ஸிங்கிற நாய்க்குட்டி மாதிரி இல்ல பயிர்களை மாடுகளை தேர்ந்தெடுக்கிறோம். இதுவும் ஒரு வகை பரிணாமம் தான், ஆனா மனுஷனால இயக்கப்படுது.
இதை விட சக்தி வாய்ந்த தொழில்நுட்பங்களும் வந்திருக்கு, கிறிஸ்பர் மாதிரி.
ஆமா, கிறிஸ்பர் கேஸ் நைன் மரபணு எடிட்டிங் டெக்னாலஜி. இது நோய்களை குணப்படுத்த உதவலாம். ஆனா அதே சமயம் டிசைனர் பேபிஸ், ஒரு இனத்தையே அழிக்கக்கூடிய ஜீன் டிரைவ், பயோடெரரிசம்னு ரொம்ப சீரியஸான எத்திக்கல் பிரச்சனைகளையும் இது எழுப்புது.
நம்ம செயல்பாடுகளால உயிரின அழிவும் அதிகமாயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா, ரொம்ப வேகமா அழிஞ்சிட்டு வருது. இந்த நிலைமையில பரிணாமத்தை புரிஞ்சுக்கிறது நம்ம பொறுப்ப நமக்கு உணர்த்துது.
நம்ம மூதாதையர்களை பத்தி தெரிஞ்சுக்க உதவுற டிஎன்ஏ டெஸ்ட் பத்தியும் புத்தகம் பேசுதே.
பேசுது. டுவெண்ட்டி த்ரீ அண்ட் மீ மாதிரி கம்பெனிகள் மூலமா நம்ம வம்சாவளிய தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அதிகமா இருக்கு. இது நம்ம மரபணு வழி வம்சாவளிய ஓரளவு காட்டுனாலும் அதுக்கும் லிமிடேஷன்ஸ் இருக்கு.
எப்படி?
நம்ம கிட்ட நியாண்டர்தால் டிஎன்ஏ சுமார் ரெண்டு சதவீதம் இருக்கலாம். ஆனா அது நாம நேரடி வாரிசுன்னு அர்த்தம் இல்ல. ஒரு குறிப்பிட்ட மூதாதையர்கிட்ட இருந்து எந்த டிஎன்ஏ துண்டும் நமக்கு வராமலே கூட போயிருக்கலாம். அதனால மூதாதையர் அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம்.
இனம், ரேஸ் பத்தி பரிணாம பார்வை என்ன சொல்லுது? இது ரொம்ப சென்சிட்டிவான டாபிக் ஆச்சே.
இந்த புத்தகம் ரொம்ப தெளிவா சொல்லுது, பயாலாஜிக்கலா மனுஷங்க கிட்ட தனித்தனி இனங்கள் கிடையாது.
அப்படியா?
ஆமா, மனுஷங்களுக்குள்ள இருக்கிற ஜெனட்டிக் வித்தியாசம் ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு பர்சன்ட்டுக்கும் கம்மி. தோல் நிறம் மாதிரி நமக்கு வெளியே தெரியற வேறுபாடுகள் குறிப்பிட்ட சூழலுக்கு ஏத்த மாதிரி உருவான அடாப்டேஷன்ஸ் தான்.
அப்போ இனம்ங்கிறது?
அது பெரும்பாலும் ஒரு சமூக கட்டமைப்பு, சோஷியல் கான்ஸ்ட்ரக்ட் தான். ஆனா துரதிர்ஷ்டவசமா இனவாதம், ரேசிசம் ஒரு நிஜமான கொடூரமான உண்மை. மரபியல் வேறுபாடுகளை, உதாரணத்துக்கு சில குரூப்ல பால் சகிப்புத்தன்மை அதிகமா இருக்கிறத வச்சு இன மேன்மைய சொல்ல முயற்சி பண்றது சயின்ஸுக்கு எதிரானதுன்னு ஆசிரியர் விமர்சிக்கிறாரு. கடைசியா பான், பாலினம், பாலியல் நாட்டம், செக்ஸ், ஜெண்டர், செக்ஷுவாலிட்டி பத்தியும் பரிணாம பார்வை சில தெளிவுகளை கொடுக்குது.
அது எப்படி?
குரோமோசோம் பால், எக்ஸ் எக்ஸா இல்ல எக்ஸ் ஒய்யா, உடல் ரீதியான பால் உறுப்புகள், அப்புறம் ஒருத்தரோட பாலின அடையாளம், ஜெண்டர் ஐடென்டிட்டி, அவங்க தன்னை ஆணா பெண்ணா இல்ல வேற விதமா உணர்றது, இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற வித்தியாசங்களை புத்தகம் விளக்குது.
இதுல புள்ளி விவரங்களும் இருக்கா?
இருக்கு. சுமார் ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் பேர் இடைப்பாலினத்தவர்களா, இன்டர்செக்ஸா பிறக்கறாங்க. அதாவது வழக்கமான ஆண் பெண் வரையறைக்குள்ள அடங்காத உடலமைப்பு.
இயற்கையிலேயே பாலின பன்முகத்தன்மை நிறைய இருக்கு.
விலங்குகள்ல கூடவா?
ஆமா, சில மீன்கள் கிளவுன் ஃபிஷ் மாதிரி பாலினம் மாறக்கூடியவை. நிறைய விலங்குகள்ல ஒரே பாலின ஈர்ப்பு இருக்கு. அதனால பயாலஜிங்கிறது கருப்பு வெள்ளை கிடையாது, அது நிறைய கிரே ஏரியாஸையும் ஒரு தொடர்ச்சியையும் காட்டுது. இந்த சயின்ஸ் உண்மைகளை விட்டுட்டு வெறுப்புணர்வை தூண்டுறது அறிவுக்கு புறம்பானதுங்கிறது ஆசிரியரோட நிலைப்பாடு.
ஆக இந்த புத்தகம் வெறும் பரிணாம அறிவியல் மட்டும் இல்லாம அது நம்மள பத்தி, நம்ம சமூகத்தை பத்தி, நாம வாழ்ற உலகத்தை பத்தி ஆழமா யோசிக்க வைக்குது. ஆசிரியரோட பர்சனல் அனுபவத்துல ஆரம்பிச்சு சயின்ஸ் உண்மைகள், தப்பான கருத்துக்களை மறுக்கிறது, இன்னைக்கு இருக்கிற எத்திக்கல் சிக்கல்கள் வரைக்கும் ஒரு பெரிய கேன்வாஸ்ல பேசுது.
ஆமா, பரிணாமம் பத்தின தெளிவை ஏற்படுத்துறதும் சயின்ஸ் மேல நம்பிக்கைய வளர்க்கறதும் இதோட நோக்கம்னு தெரியுது.
இதையெல்லாம் தொகுத்து பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது?
பரிணாமங்கிறது உயிர்களோட கடந்த கால கதை மட்டும் இல்ல, அது நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் வடிவமைக்கிற ஒரு தொடர் நிகழ்வுன்னு இந்த புத்தகம் அழுத்தமா சொல்லுது. இது உயிர்களோட ஆச்சரியமான ஒற்றுமையையும் பிரமிப்பான வேற்றுமையும் விளக்குற ஒரு பவர்ஃபுல்லான டூல்.
இதை புரிஞ்சுக்கிறதுனால
இத புரிஞ்சுக்கிறது நம்ம இடம் என்ன, நம்ம எங்க இருந்து வந்தோம், எங்க போறோம், நம்ம பூமி மேல நமக்கு என்ன பொறுப்பு இருக்கு. குறிப்பா இந்த மானுடவியல் யுகம், கிறிஸ்பர் மாதிரி டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் இது பத்தி எல்லாம் ஆழமா யோசிக்க வைக்குது. உங்களுக்கு சயின்ஸ்ல ஆர்வமும் உலகத்தை பத்தி புதுசா தெரிஞ்சுக்கணும்னு நோக்கமும் இருந்தா இந்த புத்தகம் நிச்சயமா ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கும்.
இந்த புத்தகம் சார்ஸ் கோவி டூ மாதிரி வைரஸ் எப்படி தொடர்ந்து பரிணாமிக்குதோன்னு உண்மைக்கு பிந்தையன்னு சொல்ற இந்த காலத்துல அறிவியல் புரிதலோட அவசியம் பத்தியும் கூட குறிப்பிடுது. நம்ம உடம்புல இருந்து உலகத்தையே பாதிக்கிற பெருந்தொற்று, நம்ம எதிர்காலத்தையே மாத்தக்கூடிய புது டெக்னாலஜி வரைக்கும் எல்லாத்தையும் பரிணாமம் வடிவமைக்குது.
ம்.
இந்த ப்ராசஸ் பத்தின ஆழமான புரிதல் எதிர்காலத்தோட சவால்களையும் வாய்ப்புகளையும் நீங்க எதிர்கொள்ற விதத்தை எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க? உயிர்களோட இந்த பயணம் நம்ம எதிர்காலத்தை எப்படி தீர்மானிக்கும்? இது நீங்களே சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.